Donald Trump அவர்களின் கருத்தின்படி அல்லது அவரது பதிவின்படி அவர் ஒரு ஏமாந்த நிலையை அல்லது ஏமாற்றத்தை அடைந்திருக்கின்றார். Putin தன்னால் கையாளப்பட முடியாத ஒரு நபராக இருக்கின்றார் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். அல்லது Putin அவர்களின் நிலைப்பாடு என்பது என்னவென்று தெரியாததாக இருக்கின்றது என்பதை எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நில கைப்படுத்தல் என்பதில் ரஷ்யா அதீத ஆர்வமாக இருக்கின்றது என்பதை இந்த பேச்சுவார்த்தைகளின் மூலம் அமெரிக்காவால் உணர முடிந்திருக்கின்றது. நிச்சயமாக இவர்களது உரையாடல் என்பது இந்த உக்ரைனிற்கான ஆயுத விநியோகங்கள், அதாவது இந்த பேட்ரியோட்டிக் பேட்டரிஸ் எனப்படுகின்ற ஏவுகணை எதிர்ப்பு அந்த தொழில்நுட்பத்தை எல்லாம் கொடுப்பதை அமெரிக்கா தற்பொழுது தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றது என்ற மகிழ்ச்சிகரமான செய்தி ரஷ்யாவை அடைந்த பின்னர் தான் இவ்வாறானதொரு பேச்சுக்கு அல்லது தொலைபேசி அழைப்பிற்கு ஒரு ஆரம்பமிடப்பட்டிருக்கின்றது. அந்த 10,000மோ அல்லது 11,000 துருப்புக்கள் இருக்கின்ற இடத்தில் 30,000 மேலதிக துருப்புக்களை கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக உக்ரைனின் பல பகுதிகளை கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பங்களையோ அல்லது கைப்பற்றிய பகுதிகளை விஸ்தரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையோ ரஷ்யா கொண்டிருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அங்கே கோடை காலம் நிலவுகின்றபடியால் தங்களுடைய கோடைகால தாக்குதல்களுக்காக இவ்வாறு முன்னரங்குக்கு வேறு துருப்புக்களை கூட கொண்டு வருவது என்பது அவர்களுடைய ராஜதந்திர திட்டத்தின் அடிப்படையில் வெற்றிகளை பெறுவதற்காகவும் அல்லது விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்ளாத ஒரு பேச்சுக்கு செல்வதற்காகவும். அதாவது நேட்டோவின் உதவி இல்லாமல் உக்ரைனால் தாக்கு பிடிக்க முடியுமா என்றால் இல்லை. ஆனால் ukraine கையகப்படுத்தப்பட்டால் நேட்டோவின் நாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்றால் ஆம்.
வணக்கம் நேயர்களே, மீண்டும் மற்றொரு செய்தியின் பின்னணி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் பேச போகின்றோம் என்னவென்றால், அமெரிக்க ஜனாதிபதி donald trump மற்றும் ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin இருவரும் ஒரு மணித்தியாலத்திற்கு மேலதிகமாக தொலைபேசியில் உரையாடி இருக்கின்றார்கள். என்னவெல்லாம் உரையாடி இருக்கின்றார்கள், எவ்வாறான தீர்வுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன என்று பேச போன்றோம். தகவல்களை கேட்டறிவதற்காக சுரேஷ் சர்மாவை இணைத்துக் கொள்ள போன்றோம். வணக்கம் சுரேஷ் சர்மா.
வணக்கம் சுதர்சினி, வணக்கம் நேயர்களே.
ஆமா, மீண்டும் வரவேற்கின்றோம் உங்களை நிகழ்ச்சிகளுக்கு. ரஷ்ய ஜனாதிபதி vladimir putin மற்றும் அமெரிக்க ஜனாதிபதி donald trump இருவருமே ஒரு மணித்தியாலத்துக்கு மேலதிகமாக தொலைபேசியில் உரையாடி இருக்கின்றார்கள். ஆனாலும் கூட போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் அப்படி சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி வலியுறுத்தியும் கூட போர் முடிவுக்கு கொண்டு வர போவதில்லை அப்படின்னு சொல்லியும் சில கட்டளைகளையும் விட்டிருக்கின்றார். அப்படின்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் சிந்திக்கலாம் அப்படி சொல்லி vladimir putin சொல்லியிருக்கின்றார். எவ்வாறான உரையாடல்கள் நடைபெற்றிருக்கின்றன, அதை தெளிவாக கூற முடியுமா?
நிச்சயமாக இது குறித்த தகவல்களை ரஷ்யா வெளியிட்டிருந்த பொழுதும் donald trump அவர்களின் கருத்தின்படி அல்லது அவரது பதிவின்படி அவர் ஒரு ஏமாந்த நிலையை அல்லது ஏமாற்றத்தை அடைந்திருக்கின்றார். Putin தன்னால் கையாளப்பட முடியாத ஒரு நபராக இருக்கின்றார் என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். அல்லது Putin அவர்களின் நிலைப்பாடு என்பது என்னவென்று தெரியாததாக இருக்கின்றது என்பதை எல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார். இங்கே நீங்கள் குறிப்பிட்ட விடயத்தில் முக்கியமான விடயம், ஆம், ரஷ்யா தனது நிலைப்பாட்டிலிருந்து பின்வாங்குவதாக இல்லை என்கின்ற செய்தியை Putin அவர்கள் தெளிவாக தெரிவித்திருக்கின்றார் என்கின்ற ஒரு நிலையையே நாங்கள் அடைய முடியும். ஏனென்றால் இந்த நில கைப்படுத்தல் என்பதில் ரஷ்யா அதீத ஆர்வமாக இருக்கின்றது என்பதை இந்த பேச்சுவார்த்தைகளின் மூலம் அமெரிக்காவால் உணர முடிந்திருக்கின்றது. நிச்சயமாக இவர்களது உரையாடல் என்பது இந்த ukraine யுத்தம் மாத்திரமல்ல, அதற்கும் மேலாக ஈரான் விவகாரம் மற்றும் மத்திய கிழக்கு விவகாரம் போன்றவற்றையெல்லாம் தொட்டுச் செல்கின்ற பொழுதிலும் இங்கே நாங்கள் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விடயம் என்ன என்று சொன்னால், உக்ரைனிற்கான ஆயுத விநியோகங்கள், அதாவது இந்த பேட்ரியோட்டிக் பேட்டரிஸ் எனப்படுகின்ற ஏவுகணை எதிர்ப்பு அந்த தொழில்நுட்பத்தை எல்லாம் கொடுப்பதை அமெரிக்கா தற்பொழுது தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கின்றது என்ற மகிழ்ச்சிகரமான செய்தி ரஷ்யாவை அடைந்த பின்னர் தான் இவ்வாறானதொரு பேச்சுக்கு அல்லது தொலைபேசி அழைப்பிற்கு ஒரு ஆரம்பமிடப்பட்டிருக்கின்றது. அந்த ஆரம்பத்தை யார் இட்டார்கள் என்பது இன்று வரை அல்லது நாங்கள் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கும் வரை இரு தரப்பாலும் வெளிப்படுத்தப்படாத ஒரு செய்தி. அதாவது ரஷ்யாவா இதை விரும்பி இந்த தொலைபேசி அழைப்பை எடுத்திருந்தது அல்லது அமெரிக்காவா என்று இருந்த பொழுதிலும் கடந்த முறைய பேச்சுக்களை போலல்லாது இந்த முறை நிச்சயமாக அந்த அவர்களுடைய பேச்சுக்களில் மாற்றங்கள் இருக்கின்றது என்பதை இரு தரப்பும் தெரிவிக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் இப்பொழுது donald trump அவர்கள் இவ்வாறு Putin எந்த மாதிரியானவர் அல்லது நிமிடத்துக்கு நிமிடம் மாறிக்கொண்டிருப்பவர் போன்ற கருத்தியல்களை கூறுவதென்பது அவருடைய நம்பிக்கையின் ஒரு தளர்ச்சியாகத்தான் நாங்கள் பார்க்க முடியும். ஏனென்றால் இந்த போரை தான் ஒரு நாளுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவேன் என பதவியேற்பதற்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தாலும் அதை ஒரு வருடத்திற்குள் தன்னை முடித்து வைப்பதற்கான திறன் அவரிடம் இருக்கின்றதா என்கின்ற கேள்வி அங்கே இருக்கின்றது. என்றால் ukraine நிச்சயமாக அமெரிக்காவினை நம்பியே இந்த போரில் இறங்கியது. எனவே அமெரிக்கா இந்த போரில் உக்ரைனை கைவிடுமாக இருந்தால் புட்டினுக்கு வெற்றி பெறுவது நிச்சயம் என்கின்ற ஒரு நிலையில் இருக்கின்ற பொழுது ஐரோப்பிய நாடுகள் மற்றும் கனடா போன்றவை அமெரிக்கா நேரடியாக பல உதவிகளை செய்யாத இடத்தும் செய்யும் என்கின்ற ஒரு நிலை இருந்த பொழுதிலும் அமெரிக்காவின் பிரசன்னம் என்பது நிச்சயமாக அமெரிக்காவின் பிரசன்னம் என்பது நிச்சயமாக உக்ரைனிற்கு தேவையாக இருக்கின்ற பொழுதிலும் புட்டினை பொறுத்தவரையில் அமெரிக்க தவிர்ப்பு என்பது எவ்வாறு செயற்படுத்தப்பட முடியும் என்பதை சிந்திக்கின்ற ஒரு சிந்தனை வட்டத்திற்கு அவர் இட்டுச் செல்வதாகவும் அல்லது தங்களுடைய தாக்குதல் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவிப்பதாகவும் இருக்கின்றது. ஏனென்றால் ரஷ்யாவின் அதி உச்ச வான் தாக்குதல்கள் எல்லாம் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தான் இடம்பெற்றிருந்தன. இந்த நிலையில் இவ்வாறான ஒரு நிலை அவர்கள் கலந்துரையாடி இருக்கின்றார்கள் என்பது உண்மை. ஆனால் இரண்டு பக்கமும் ஒரு புரிந்துணர்வு ஏற்படவில்லை என்பது மேலதிக உண்மை.
இப்பொழுது அமெரிக்கா தன்னுடைய ஆயுதங்கள் உதவிகளை செய்வதை உக்ரைனுக்கு நிறுத்தினாலும் கூட வடகொரியா வந்து அதற்கு அதிகமான துருப்புக்களை ரஷ்யாவுக்கு உதவுவதற்காக சொல்லியிருக்கிறது, உதவுவதாக சொல்லியிருக்கிறது. அப்படி என்றால் இது ஒரு உக்ரைனுடைய தோல்வி அல்லது ரஷ்யாவினுடைய வெற்றி அப்படி சொல்லி எடுக்க முடியுமா?
இது உண்மையிலேயே அமெரிக்காவை ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளி இருக்கின்றது. இந்த விவகாரம் என்பது நிச்சயமாக வடகொரியா எவ்வாறான முயற்சிகளை மேற்கொள்கின்றது என்பது இங்கே ஒரு அதாவது திட்ட தெளிவாத விடயமாக காட்டப்படுகின்றது. அதாவது தாங்கள் இதுவரை 10,000 அல்லது 11,000 துருப்புக்கள் இருக்கின்ற இடத்தில் 30,000 மேலதிக துருப்புக்களை கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக உக்ரைனின் பல பகுதிகளை கைப்பற்றக்கூடிய சந்தர்ப்பங்களையோ அல்லது கைப்பற்றிய பகுதிகளை விஸ்தரிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையோ ரஷ்யா கொண்டிருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அவர்கள் கூட்டு பயிற்சிகளில் ஈடுபடுகின்ற ஒளிநாடாக்களும் மற்றும் அவர்கள் விமானங்கள் மூலம் அல்லது புகையிரதங்கள் மூலம் ரஷ்யாவுக்கு வருகின்ற செய்திகளும் கசிந்த வண்ணம் இருக்கின்ற நிலையில் இது ஒரு உளவு தகவலின் அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட செய்தியாக இருந்தாலும் அண்மையிலே வடகொரிய நிருபரால் வெளியிடப்பட்ட ஒரு 6 நிமிட காணொலி என்பது இதன் தாக்கத்தை அல்லது வீரியத்தை தெரிவிக்கின்றது என்றால் இரண்டு தரப்பிற்கும் இடையிலான புரிந்துணர்வு மற்றும் பயிற்சிகள் என்பன நடைபெறுவதுடன் அவர்களுடைய கலாச்சாரத்தை ஒட்டியதாக அல்லது அவர்களுடைய இருப்பிடங்களை ஒட்டியதாக இந்த பதுங்கு குழிகள் மற்றும் அவர்கள் தங்குவதற்கான நிலைகள் எல்லாம் மாற்றம் செய்யப்படுகின்றன அல்லது மாற்றி அமைக்கப்பட்ட அவர்கள் அந்த ஹோம்லி ஃபீலிங் என்கின்ற வீட்டில் இருக்கின்ற அல்லது நாட்டில் இருக்கின்ற ஒரு மனநிலையை கொள்வதற்காக அந்த அவர்களுடைய வண்ண சோதனைகளாக இருக்கட்டும் அல்லது அவர்களுடைய உணவு பதார்த்தங்களை தயாரிப்பதற்கான பொருட்களாக இருக்கட்டும் அனைத்துமே போரரங்குகளுக்கு மாற்றப்பட்டு அவர்கள் தங்களுடைய நாட்டில் இருப்பது போன்ற சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு ரஷ்யா முயன்று வருகின்றது. சைபீரியாவை கடந்து போகிறது மூலமோ அல்லது விமானம் மூலமோ இவ்வாறு பல ஆயிரக்கணக்கானோர் நகர்த்தப்படுகின்ற செய்திகள் நிச்சயமாக உறுதிப்படுத்தப்பட வேண்டியவையாக இருந்தாலும் இதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது என்பதை அந்த மன்னிக்கவும், அந்த ஒளிநாடா அல்லது அந்த நிருபரின் பேட்டி என்பது காண்பித்திருந்தது. இதன் மூலம் நாங்கள் அறியக்கூடிய உண்மை என்னவென்றால், அமெரிக்கா விரும்பினால் கூட இந்த போரரங்கிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வது என்பது கடினமான முயற்சியாக இருக்கும். அதிலும் குறிப்பாக உக்ரைனை இவ்வளவு தூரத்திற்கும் ரஷ்யாவை எதிர்ப்பதற்கான ஒரு சக்தியாக மாற்றிய முழு முதலாய சக்தியான அமெரிக்கா அந்த விவகாரத்திலிருந்து உடனடியாக வழுவுவது என்பது நிச்சயமாக நடைபெற முடியாத நிலையை ரஷ்யா கொண்டு வந்திருக்கின்றது. எவ்வாறென்றால், அவர்கள் தங்களுடைய ஆளணிகளுக்கு மேலாக தங்களுடைய இந்த கோடைகால தாக்குதல்களுக்கான, அதாவது வந்து சம்மர், அங்கே உண்மையிலேயே இந்த குளிர்காலத்தில் எல்லாம் தாக்குதல்களை நடத்துவது என்பது மிகவும் கடினமான ஒரு நிலை. எனவே இப்பொழுது அங்கே கோடை காலம் நிலவுகின்றபடியால் தங்களுடைய கோடைகால தாக்குதல்களுக்காக இவ்வாறு முன்னரங்குக்கு வேறு துருப்புக்களை கூட கொண்டு வருவது என்பது அவர்களுடைய ராஜதந்திர திட்டத்தின் அடிப்படையில் வெற்றிகளை பெறுவதற்காகவும் அல்லது விட்டுக் கொடுப்புகளை மேற்கொள்ளாத ஒரு பேச்சுக்கு செல்வதற்காகவும், அதாவது உக்ரைனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட இந்த பகுதியை நாங்கள் விடுவிக்கப் போவதில்லை என்று ரஷ்யா கூறுமாக இருந்தால் அதனை ஏற்க வேண்டிய சூழ்நிலைக்கு உக்ரைனை தள்ளுவதற்கான ஒரு உத்தியாக கூட அந்த தங்களுடைய கை ஓங்கி இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காக அவர்கள் இவ்வாறான நடவடிக்கையை மேற்கொள்ளலாம். ஆனால் இது நிச்சயமாக உக்ரைனிற்கு மிகவும் சிக்கல் நிறைந்த ஒரு நிலை. அதனைத்தான் இந்த
இப்பொழுது ரஷ்யாவும் கோரி இருக்கின்றது அமெரிக்காவிடம், ukraine தன்னுடைய நேட்டோ திட்டங்களை கைவிட முடிவெடுத்தால் மட்டுமே ரஷ்யா வந்து போர் நிறுத்தம் குறித்து சிந்திக்கும் அப்படி சொல்லியிருக்கின்றார். இது சாத்தியமாகுமா அப்படின்னு சொல்லி நினைக்கின்றீர்களா?
நிச்சயமாக நேட்டோவின் உதவி இல்லாமல் உக்ரைனால் தாக்கு பிடிக்க முடியுமா என்றால் இல்லை. ஆனால் ukraine கையகப்படுத்தப்பட்டால் நேட்டோவின் நாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்றால் ஆம். இதனை திரிசங்கு சொர்க்க நிலை என்று கூறலாம். ஆனால் அதாவது வந்து அவர்கள் இப்பொழுது நீங்கள் குறிப்பிட்ட விடயம் ஒரு நல்ல விடயம் என்னவென்று சொன்னால், ரஷ்யா முன் நிபந்தனைகளை விதிக்கின்றது. அவ்வாறான முன் நிபந்தனைகள் என்பன நிறைவேற்றப்படக்கூடியவையாக இருக்க வேண்டிய சாத்தியக்கூறுகளை கொண்டதாக மாற்றமடைவதற்கு நேட்டோ அமைப்பு கூற வேண்டும், தாங்கள் உக்ரைனை ஏற்க மாட்டோம் என்று. என்றால் அவர்கள் இன்று வரை ஏற்கவில்லை, உதவிதான் செய்கின்றார்களோடைய அங்கத்துவம் என்பது கொடுக்கவில்லை. எனவே அது சில வேளைகளில் ஒரு அந்த கோரிக்கை என்பது ஏற்கப்படக்கூடிய கோரிக்கையாக மாற்றமடையலாம். இருந்த பொழுதிலும் தங்களுடைய பாதுகாப்புகளுக்காக நிச்சயமாக உக்ரைனுக்கான உதவிகளை அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதை கைப்பற்றப்பட்ட நிலங்களை கூட விடுவிப்பதற்கான அல்லது அவை மீண்டும் Ukraine இன் பகுதிகளாக சேர்க்கப்படுவதற்கான அழுத்தங்களையும் அவர்கள் கொடுப்பார்கள். ஏனென்றால் இந்த நில கைப்படுத்தல் என்பது நிச்சயமாக விரிவு பெறுகின்ற பொழுது அது ஐரோப்பிய கண்டத்தையும் பாதிக்கும். அதாவது வந்து ரஷ்யாவை பரந்த ரஷ்யாவாக முன்னர் எவ்வாறு இருந்ததோ சோசலிச குடியரசு என்கின்ற பேர்வையில் பல நாடுகளும் ஒன்றிணைந்து ஒரு கட்டமைப்பாக இருந்ததோ அவ்வாறான ஒரு கட்டமைப்பின் அடிநாதமாக இந்த ukraine போர் இருக்க கூடாது என்பதில் அமெரிக்காவும் மற்ற ஐரோப்பிய நாடுகளும் இருக்கும் என்பதுதான் உண்மை.
நன்றி சுரேஷ் சர்மா, உங்களுடைய தகவல்களுக்கு கருத்துக்களுக்கு. அந்த கேள்வி இன்றைய நிகழ்ச்சியின் நிறைவு கேள்வியாக அமைந்தது. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சுதர்சினி, நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு பொழுதில் சந்திப்போம்.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொலி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொலி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.